என் கையில இருக்கிறது பேட்டு பால் இல்லைங்க, பட்டாசுன்னு சொன்னா நம்புவீங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்காத புதுசு புதுசா வெரைட்டி வெரைட்டியான பட்டாசு எல்லாமே இந்த தீபாவளி ஆஃபரா அதிரடியான ஆஃபருக்கு கொடுக்க போறாங்க. வானத்துல போய் டமால் டுமால்னு வெடிக்கிற முப்பது ஷாட் வான வெடி இருநூத்தி தொண்ணூறு ரூபா தாங்க. அஞ்சு கலர்ல வெடிக்கிற அஞ்சு பீஸ் செவன் ஷாட்டை நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும், மேல போய் வெடிக்கிற சிங்கிள் ஸ்கை ஷாட்டை வெறும் நாற்பது ரூபாய்க்கும், நூறு பீஸ் கம்பி மத்தாப்ப வெறும் எண்பது ரூபாய்க்கும், பிஜிலி பாக்கெட் எல்லாம் இருபது ரூபாய்க்கும், பத்து பீஸ் புஷ்பானம் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், பத்து பீஸ் சங்கு சக்கரம் நாற்பது ரூபாய்க்கும், பெரிய பெரிய குருவி வெடியை ஒரு கட்டு எட்டு ரூபாய்க்கும், அஞ்சு பீஸ் இருக்க ஒரு கட்டு லட்சுமி வெடியை இருபது ரூபாய்க்கும் ரேட்ல பயங்கரமான பட்டாசு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன் ஆர்டர் கூட அவைலபிள் இருக்குங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. லொகேஷன் பாத்தீங்கன்னா திருப்பூர்லயே ரொம்ப ஃபேமஸான கோயிலான Tirupur to Avinashi road, Thirumurugan Poondi கோவில் தாண்டி இருக்க சூரிய நகர் பஸ் ஸ்டாப்லயே லொகேட் ஆயிருக்குங்க. வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பட்டாசு சேல் பண்ற R R R cracker, bat ball, ஈமு கோழி, பம்பரோ, ரிங்கா ரிங்கு, அவ்வளவு ஏன் கொரோனா டின்பீர் முத கொண்டு எக்கச்சக்கமான வெரைட்டி வெரைட்டியான கிராக்கர்ஸ் எல்லாம் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பட்டாசு வாங்கி கொடுன்னு சொல்லி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி எப்படி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. And bye from Tirupur rockers.